Hello friends, welcome back to Dream World channel. இன்றைக்கி நம்ம Dream World சேனலில் நம்ம திண்டுக்கல் D Martக்கு பக்கத்தில் மெயின் ரோட்லேருந்தே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 100 மீட்டர் டிஸ்டன்ஸில் அமைஞ்ச ஒரு தரமான ஒரு லோ பட்ஜெட் ஹவுஸை பற்றி தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் ரிவ்யூ பண்ண போகிறோம். இந்த வீடு எங்கே அமைஞ்சிருக்கு, இந்த வீட்டை பற்றின ஃபுல் டீட்டெயில் தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்மளோட வீடியோவை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் அடுத்தடுத்து லோ பட்ஜெட்டில் போடக்கூடிய வீடியோஸ் எல்லாமே உங்கள் மொபைலுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க இப்போ நம்ம ஷோக்குள்ளே போகலாம். இந்த வீடு எங்கே அமைஞ்சிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம திண்டுக்கல் டிமார்ட்லேருந்து கலெக்டரேட் போகணும் பார்த்தீங்களா, அந்த பாலம் ஏறி இறங்கின உடனே அதுலேருந்து கரெக்டாக ஒரு 100 மீட்டர் டிஸ்டன்ஸில் இந்த வீடு வந்து அமைஞ்சிருக்கு. இந்த வீடு முழுக்க முழுக்க வந்து வாஸ்து முறைப்படி வடக்கு பார்த்து பிளான் பண்ணி கன்ஸ்ட்ரக்ஷன் வந்து கட்டியிருக்காங்க. ஒரு 1270 சதுரடி லேண்ட் ஏரியாவில் 1144 சதுரடி பில்டப் ஏரியாவாக கன்ஸ்ட்ரக்ஷன் வந்து கட்டியிருக்காங்க. வீட்டோட ஃப்ரண்ட் எலிவேஷன் ஒர்க்கு தான். இந்த ஃப்ரண்ட் எலிவேஷன் ஒர்க்குக்காக ஒரு டிஃப்ரெண்ட் பேட்டர்னில் டிசைனிங் ஒர்க்கும் மல்டி கலர் காம்பினேஷனில் பெயிண்டிங் ஒர்க்கும் கொடுத்து நமக்கு சூப்பராகவே வந்து நமக்கு ரெடி பண்ணி கொடுத்துருக்காங்க. மொத்தம் வந்து 3 வீடுங்க. 3 வீட்டில் 2 வீடு வந்து நமக்கு ஃபினிஷிங் ஆயிடுச்சு. பேலன்ஸ் இன்னும் ஒரே ஒரு வீடு இருக்குது. அந்த வீடு வந்து ஒர்க் வந்து நடந்துக்கிட்டு இருக்குது. இந்த வீட்டோட ப்ரைஸ்ன்னு பார்த்தீங்க அப்படின்னா ரொம்பவே கம்மி தாங்க. 48 லட்ச ரூபா கோட் பண்ணுறாங்க. நெகோஷியபிள் தான், ஃபிக்ஸடு வந்து கிடையாது. இன்றைக்கி இங்கிட்டு சதுரடியோட மதிப்பு வந்து 1700 ரூபா வரைக்கும் ப்ரைஸ் வந்து போய்கிட்டு இருக்கு. கன்ஸ்ட்ரக்ஷனுக்கு பார்க்கும்போது 2100 ரூபா வரைக்கும் கோட் பண்ணுறாங்க. அப்படி இருக்கும்போது நீங்கள் ஆவரேஜாக கால்குலேட் பண்ணிங்கனாலே இந்த வீட்டோட மதிப்பு என்ன அப்படிங்கிறது உங்களுக்கு புரியும். இந்த வீட்டோட ப்ரைஸ் வந்து ஃபிக்ஸடு வந்து கிடையாதுங்க, நெகோஷியபிள் தான். நம்ம சேனல் மூலியமாக பார்த்துட்டு வாங்க வரவங்களுக்கு, வாங்கினவங்களுக்கு நிறைய பேருக்கு தெரியும். 3 லட்ச ரூபா 4 லட்ச ரூபா நாங்கள் கம்மியாக தான் வந்து பேசி குறைச்சி நம்ம வாங்கி கொடுக்குறோம். அப்படி இருக்கிறப்ப வாங்க, உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா நீங்களே வந்து உட்காந்து பேசி குறைச்சி நாங்கள் வாங்கி தரோம். வாங்க இப்போ நம்ம வீட்டுக்குள்ளே போய் வீட்டை பற்றின ஃபுல் டீட்டெயில் வந்து நம்ம தெரிஞ்சுக்கலாம். வீட்டோட ஃப்ரண்ட்லேயே பார்த்தீங்க அப்படின்னா கேட்டுக்கு பக்கத்துலேயே இபி ப்ரொவிஷனும் ஒரு 8000 லிட்டர் கெப்பாசிட்டியில் செப்டிக் டேங்க்குமே நமக்கு கொடுத்துருக்காங்க. என்ட்ரன்ஸ் கேட்டுமே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு டிஃப்ரெண்ட் பேட்டர்னில் ஹை கேஜில் கொடுத்து மல்டி கலர் காம்பினேஷனில் பெயிண்டிங் ஒர்க்கும் கொடுத்து சிஎன்சி கட்டு கொடுத்து சூப்பராகவே ரெடி பண்ணியிருக்காங்க. கேட்டை ஓப்பன் பண்ணி என்ட்ரி ஆனோம்னா வீட்டோட கார் பார்க்கிங் ஏரியா. இந்த கார் பார்க்கிங் ஏரியாவோட சைஸ் வந்து 17க்கு 11.75 அப்படிங்கிற சைஸில் நல்லா ஸ்பேசியஸாகவே நமக்கு கிடச்சிருங்க. ஒரு இனோவா கார் நிப்பாட்டுற அளவுக்கு நல்ல ஸ்பேஸ் இருக்குது. இந்த கார் பார்க்கிங் ஏரியாவிலேயே நமக்கு வந்து போர்வெல்லும் வாட்டர் டேங்க்கும் போட்டு கொடுத்துருக்காங்க. போர்வெல் வந்து 650 அடியிலையும் சம்பு வந்து பார்த்தோம் அப்படின்னா 6000 லிட்டர் கெப்பாசிட்டிலேயே நமக்கு கொடுத்துருக்காங்க. மாடிக்கு போகிறதுக்கான அவுட்டர் டேர்கேஸ்ட்டுக்கு சைட்லேயே பார்த்தீங்க அப்படின்னா சேஃப்டி பர்பஸ்க்கு மெட்டல் கேட் கொடுத்து அதுக்கு பக்கத்தில் கம்ப்ரஸர் மோட்டர் ஃபிட் பண்ணுறதுக்கு தகுந்த மாதிரிக்க இபி ப்ரொவிஷனோட ப்ளஸ் வந்து இந்தியன் டைப் மெத்தடில் நமக்கு வந்து டாய்லெட்டுமே அமைச்சு கொடுத்துருக்காங்க. இந்த கார் பார்க்கிங் ஏரியாலேயே பார்த்தீங்க அப்படின்னா ரூஃபில் வந்து ஒரு அழகான ஃபால் சீலிங் ஒர்க்கும் நமக்கு பண்ணி இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது இந்த வீட்டோட அவுட்டர் டாய்லெட் தான். இந்த அவுட்டர் டாய்லெட்லேயும் பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு இந்தியன் டைப் மெத்தடில் நமக்கு பிளான் பண்ணி கொடுத்ததோட லைட் அண்ட் டார்க் கலர் காம்பினேஷனில் டைல்ஸ் ஒர்க்குமே பண்ணி கொடுத்து சூப்பராகவே வந்து ரெடி பண்ணியிருக்காங்கன்னு சொல்லலாம். கார் பார்க்கிங்கோட ஃப்ளோரிங்கில் இருந்து வீட்டோட ராஜநிலை வரைக்குமே நமக்கு டைல்ஸை வந்து லேக்கிங் பண்ணி கொடுத்துருக்காங்க. பார்க்குறதுக்கே சூப்பராக அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். இந்த வீட்டோட என்ட்ரன்ஸ் ஸ்டெப்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா கிரானைட் அண்டு மார்போனைட்டை வச்சு பிளான் பண்ணி கன்ஸ்ட்ரக்ஷன் வந்து கட்டியிருக்காங்க. வீட்டோட ராஜநிலை தான் 5க்கு 7ங்கிற சைஸில் கம்ப்ளீட்டாகவே வந்து நமக்கு பர்மா தேக்கில் வந்து ரெடி பண்ணி கொடுத்துருக்காங்க. மெயின் டோரை ஓப்பன் பண்ணி என்ட்ரி ஆனீங்க அப்படின்னா வீட்டோட லிவிங் ஹால். லிவிங் ஹாலோட சைஸ் வந்து 16க்கு 16 அப்படிங்கிற சைஸில் நல்லா ஸ்பேசியஸாகவே நமக்கு கிடச்சிருதுங்க. அதே போல் இதுலேயும் நமக்கு ஒரு அழகான ஃபால் சீலிங் ஒர்க்கும் வந்து நமக்கு பண்ணி கொடுத்துருக்காங்க. ரூஃபில் பார்க்குறதுக்கே நீட்டாக இருக்குன்னே சொல்லலாம். இதில் யூஸ் பண்ணியிருக்கக்கூடிய பெயிண்டிங் கலர் காம்பினேஷன் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு லைட் கலர் காம்பினேஷனில் தான் நமக்கு பண்ணி கொடுத்துருக்காங்க. அதே போல் இந்த லிவிங் ஹால் ஏரியாலேயே பூஜை ரூமும் கூட சேர்த்து டிவி வைக்கிறதுக்கான ப்ரொவிஷனோட ஒவ்வொன்றுக்கும் செப்பரேட்டாக கேபினெட் ஃபெசிலிட்டியோட அமைச்சு கொடுத்துருக்காங்க. வென்டிலேஷனுக்கு தகுந்த மாதிரி ஸ்பேசியஸான 2 விண்டோஸ் வந்து நமக்கு அமைச்சு கொடுத்துருக்காங்க. மெயின் டோரை தவிர மற்ற விண்டோஸ் எல்லாமே வந்து நமக்கு வந்து குமுல்ல வந்து போட்டு கொடுத்துருக்காங்க. இந்த லிவிங் ஹால் ஏரியாலேயே நமக்கு வந்து கபோர்டு ஒர்க் பண்ணணும் அப்படின்னாலும் கூட நமக்கு ஒரு கம்மியான பட்ஜெட்லேயே வந்து அவங்களே போட்டு கொடுத்துருவாங்க. வாங்க இப்போ நம்ம அடுத்ததாக இந்த வீட்டோட டைனிங் அண்டு கிச்சன் ஏரியா பார்க்கலாம். இதோட சைஸ் வந்து 16க்கு 8 அப்படிங்கிற சைஸில் நல்லா ஸ்பேசியஸாகவே நமக்கு கிடச்சிருது. கிச்சன் டேபிள் டாப் கம்ப்ளீட்டாக கிரானைட்டில் டிசைன் பண்ணி ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலாக நமக்கு அட்டாச் பண்ணி கொடுத்துருக்காங்க. சன்லைட் உள்ளே வர்றதுக்கு தகுந்த மீனிங்க 4க்கு 3 அப்படிங்கிற சைஸில் ஸ்பேசியஸான விண்டோஸ் அமைச்சிருக்காங்க. இந்த வீட்டோட ஈஸ்ட் அண்டு சவுத்து கார்னரில், அதாவது அக்னி மூலையில் கரெக்டாக பிளான் பண்ணி நமக்கு கட்டியிருக்காங்க. வீட்டை பொறுத்த வரைக்கும் எல்லாருமே மோஸ்ட்லி வந்து வாஸ்து தான் பார்ப்பாங்க. அப்படி இருக்கும்போது அந்த வாஸ்துக்கு தகுந்த மாதிரி நம்ம போர் போட்டதாக இருக்கட்டும், இல்லை கிச்சன் ஏரியாவாக இருக்கட்டும், எல்லாமே கரெக்டாக வந்து பிளான் பண்ணி கட்டியிருக்காங்க. இதில் யூஸ் பண்ணியிருக்கக்கூடிய டைல்ஸ் கலர் காம்பினேஷனும் பார்த்தீங்கன்னா ஒரு லைட் அண்ட் டார்க் கலர் காம்பினேஷனில் டைல்ஸை யூஸ் பண்ணி சூப்பராகவே ரெடி பண்ணி கொடுத்துருக்காங்க. தேவையான அளவுக்கு செல்ஃப்ஸும் கொடுத்து ஸ்டோரேஜுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாகவே ரெடி பண்ணி கொடுத்துருக்காங்க. அதுக்கு பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா டைனிங் ஹால்லையும் நமக்கு வாஷ் பேசன் அட்டாச்சு வந்து நமக்கு பண்ணி கொடுத்துருக்காங்க. வென்டிலேஷனுக்கு தகுந்த மீதிக்க விண்டோஸும் நமக்கு அமைச்சிருக்காங்க. அடுத்ததாக இப்போ நீங்கள் பார்க்க போகிறது இந்த வீட்டோட ஃபஸ்ட்டு மாஸ்டர் பெட்ரூம் தான். என்ட்ரன்ஸில் பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு ரெடிமேட் டோர் தான் போட்டு கொடுத்துருக்காங்க. மெயின் டோரை ஓப்பன் பண்ணி என்ட்ரி ஆனீங்கன்னா வீட்டோட ஃபஸ்ட்டு மாஸ்டர் பெட்ரூம். இந்த மாஸ்டர் பெட்ரூமோட சைஸ் வந்து 16க்கு 12 அப்படிங்கிற சைஸில் நல்லா ஸ்பேசியஸாகவே நமக்கு கிடைச்சிருதுங்க. அதே போல் இதில் யூஸ் பண்ணியிருக்கக்கூடிய பெயிண்டிங் கலர் காம்பினேஷனும் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு லைட் கலர் காம்பினேஷனில் பெயிண்டிங் கொடுத்து சூப்பராகவே ரெடி பண்ணி கொடுத்துருக்காங்க. ஏசி ப்ரொவிஷனுக்கு தகுந்த மீனிக்க நமக்கு ரெடி பண்ணி கொடுத்துருக்காங்க.
தேவையான அளவுக்கு கேபினட் ஃபெசிலிட்டியோடு அமைஞ்சிருக்கு. அடுத்ததாக இப்போ நம்ம பார்க்க போகிறது இந்த ஃபஸ்ட்டு மாஸ்டர் பெட்ரூமோட அட்டாச்சு பாத்ரூம் தான். இதோட சைஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 8க்கு 4 அப்படிங்கிற சைஸில் நல்லா ஸ்பேசியஸாகவே நமக்கு கிடச்சிருக்கு. Western closet, shower, health faucet, heater பாயிண்ட்டுன்னு டாய்லெட்டுக்கு தேவையான ஸ்டாண்டர்ட் ஃபிட்டிங்ஸ் எல்லாமே A to Z வந்து நமக்கு பண்ணி கொடுத்துருக்காங்க. இதில் யூஸ் பண்ணியிருக்கக்கூடிய டைல்ஸ் கலர் காம்பினேஷனும் பார்த்தீங்கன்னா ஒரு லைட் அண்ட் டார்க் கலர் காம்பினேஷனில் டைல்ஸை யூஸ் பண்ணி சூப்பராகவே வந்து நமக்கு ரெடி பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த வீட்டோட 2 பெட்ரூமுமே பார்த்தீங்க அப்படின்னா லிவிங் ஹாலில் வந்து ஆக்சஸ் பண்ணுற மாதிரி நமக்கு பிளான் பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த வீட்டை பொறுத்த வரைக்கும் மொத்தம் வந்து 16 பில்லர் யூஸ் பண்ணியிருக்காங்க. எல்லாமே வந்து ஃபுல் போஸ்ட்டு தாங்க, எதுவுமே வந்து நம்ம கட் போஸ்ட்டு கிடையாது. மாடியில் நம்ம ரூம் எக்ஸ்டெண்ட் பண்ணுறதுனாலும் கூட பண்ணி கொடுத்துருவாங்க. நீங்கள் வீடியோவில் ஆரம்பத்தில் பார்த்துருப்பீங்க, ஒரு வீட்டில் வந்து மாடியில் எக்ஸ்டெண்ட் பண்ணியிருப்பாங்க. அந்த வீடு சேல்ஸ் ஆயிடுச்சு. பேலன்ஸ் இருக்கிறது ரெண்டே ரெண்டு வீடு மட்டும்தான். வீடியோவோட ஃபினிஷிங்கில் காட்டுறேன். இப்போ நீங்கள் வீடியோவில் பார்த்துக்கிட்டு இருக்கிறது இந்த வீட்டோட செகண்ட் பெட்ரூம் தான். இந்த பெட்ரூமோட சைஸ் வந்து 10க்கு 8 அப்படிங்கிற சைஸில் நல்ல ஒரு காம்பேக்டாக வந்து நமக்கு ரெடி பண்ணி கொடுத்துருக்காங்க. நமக்கு இந்த செகண்ட் பெட்ரூமோட பாத்ரூமுக்கு மேலேயே வந்து ஸ்டோரேஜ் ரூம் செப்பரேட்டாக வந்து நமக்கு பிரித்து கொடுத்துருக்காங்க. அடுத்ததாக இப்போ நம்ம பார்க்க போகிறது இந்த செகண்ட் பெட்ரூமோட அட்டாச்சு பாத்ரூம் தான். இதோட சைஸும் பார்த்தீங்க அப்படின்னா 8க்கு 4 அப்படிங்கிற சைஸில் நமக்கு இந்தியன் டைப் மெத்தடில் பிளான் பண்ணி கொடுத்துருக்காங்க. பாத்ரூமுக்கு தேவையான ஹீட்ரு, ஷவரு அப்படின்னு சொல்லி அடிப்படை ஃபெசிலிட்டியோட எல்லாமே வந்து பக்காவாக பிளான் பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த வீட்டை பொறுத்த வரைக்கும் 90% வரைக்கும் நம்ம லோன் எலிஜிபிள் வந்து நம்ம பண்ணிக்கலாங்க. நம்மள்ட்ட வீடு பார்த்து வீடு வாங்க வர்றவங்களுக்கு வந்து பிளான் அப்ரூவல் வாங்குறதா இருக்கட்டும், இல்லை இபி லைன் வாங்கி கொடுக்குறதா இருக்கட்டும், ப்ளஸ் வந்து அவங்களுக்கு லோன் அரேஞ்ச்மெண்ட் பண்ணுறதா இருக்கட்டும், A to Z நாங்களே வந்து உங்களுக்கு நாங்கள் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் பண்ணி கொடுத்துருவோம். அதுக்கான காஸ்ட்டு மட்டும் நீங்கள் கொடுத்தா போதும். கபோர்டு ஒர்க் பண்ணுறதுனாலும் கூட அதுக்கும் இன்ஜினியருங்களுக்கு உங்களுக்கு கம்மியான ப்ரைஸில் நாங்கள் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணி கொடுக்குறோம். திண்டுக்கலை பொறுத்த வரைக்கும் லோ பட்ஜெட்டில் வீடு, தோட்டம், ஃப்ளாட்டுன்னு சொல்லி எல்லாமே நாங்கள் ப்ரொமோட் பண்ணி சேல்ஸ் பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்கோம். அடுத்ததாக இப்போ நம்ம மாடிக்கு போய் இதோட சரௌண்டிங் எப்படி இருக்குது, அதே போல் ஹைவேஸுக்கு ரொம்ப நியர்பையாக அமைஞ்சிருக்குன்னு நான் சொன்னேன். அதையும் நம்ம மாடியில் போய் பார்க்கலாங்க. டிமார்ட்டுக்கு பக்கத்தில் கலெக்டரேட் சைடு வந்து ஹைவேஸுக்கு நியர்பையாக வீடு வேணும்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த வீடு வந்து ஒரு பெஸ்ட் ஆப்ஷன். இந்த வீட்டை பற்றின ஃபர்தர் டீட்டெயில் தெரிஞ்சுக்கணும், இல்லை இந்த வீட்டை விசிட் பண்ணி பார்க்கணும்னு நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா தாராளமாக நம்மளுடைய சேனல் கால் பண்ணலாம். நாங்களே உங்களை கூட்டிகிட்டு போய் வந்து நம்ம காட்டுவோம். வீட்டோட மாடியிலேருந்து பார்த்தீங்கனாலே உங்களுக்கு ஹைவேஸ் எங்கே இருக்குது அப்படிங்கிறது தெளிவாக தெரியும். இது வரைக்கும் எங்களுடைய வீடியோவை பொறுமையாக பார்த்தா அனைத்து வியூவர்ஸுக்கும் மனமார்ந்த நன்றி. இது உங்கள் ட்ரீம் வேர்ல்டு சேனல். நன்றி, வணக்கம்.